குட் டேனா மேக்ஸிமம் வந்து நல்ல நாட்டுன்னு சொல்லுவாங்க ஆனால் இங்கிலீஷில் போடுவாங்க மேக்ஸிமம் ஏன் நீங்கள் தமிழில் போட்டீங்க டைட்டில் ஏன் தமிழில் என்ன பிரச்சனைண்ணா இல்லை தமிழில் என்ன பிரச்சனைனா இப்போ வந்து தமிழில் வந்து கூகுளில் ட்ரை பண்ணால் தமிழில் வராது இப்போ இங்கிலீ இங்கிலீஷில் ட்ரை பண்ணால் டக்குன்னு வந்து எடுத்துக் கொடுக்கும் அதுக்காக தான் கேட்குறேன் தேங்க்ஸ் கார்த்திக் சார் நீங்கள் குடிக்கிறதுக்கு காரணம் அக காரணம் பூரா காரணம் நிறைய பேசினீங்க அதெல்லாம் ஒத்துக்கிட்டு நிறைய நியாயமான பாயிண்ட்டு முக்கியமான பாயிண்ட்டு ரொம்ப எளிதாக மார்க்கில் சரக்கு கிடைக்க அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலையே என்ன காரணம் ஆனால் இந்த படம் அதை பற்றி பேசலைங்கிறதுனால பேசலை பொதுவாக பேசணுன்னா நான் நிறையா சொல்லலாம் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணங்கள் நிறைய இருக்குது நான் அதில் சொன்னது சமூக காரணங்கள் மட்டும்தான் சொன்னேன் அரசியல் காரணங்கள் இதில் முதன்மையாக இருக்குது இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வியாபாரமும் இருக்குது அந்த படத்துக்கு அது தேவையில்லைங்கிறதுனால அது இந்த நம்ம சொல்லிக்கல இந்த கதாபாத்திரம் சமூக காரணங்கள் என்னென்னா அவனுக்கு கொண்டு போய் அந்த குடிக்களை விட்டுச்சுங்கிறது மட்டும்தான் பகிர்ந்து தோணுச்சு வேற ஒரு இடங்களில் உறுதியாக நானே எழுதுவேன் போதைக்கும் மது விற்பனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணம் என்னான்ட்டு சொல்லுவேன் நிச்சயமாக சொல்லுவேன் டேரக்டர் சார் படத்தில் ஒரு சீன் வச்சுருப்பீங்க அவர் போயிட்டு யூரியன் பாஸ் பண்ணுவார் ஆனால் அங்கே அதில் நிறைய கட்சி கொடிகள் இருக்கும் இப்போ வந்து நீங்கள் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அந்த கட்சிக்கொடிகளை வச்சு ஏதாவது பிரச்சனை என்ன பண்ணுவீங்க எல்லாமே ப்ளர் ப்ளர் அதுக்கு சொன்னேன் என்ன எல்லா கட்சி முன்னாடி நடுவில் போயிட்டு அவர் வந்து யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் எனக்கு தெரியும் நான் என்ன கேட்கறேன்னா இப்போ சாதாரண ஒரு வார்த்தை சொன்னாவே நம்ம கட்சிக்காரங்க ஓட மாட்டுறாங்க சரிங்களா இப்போ நம்ம கட்சி அத்தின் கட்சிக்கொடிகள் நட்டு வச்சிருக்கும் போது அது கேவலப்படுத்துற மாதிரி இருக்க மாதிரி இருக்கு அதான் கேட்டேன் இல்லைண்ணா அது எல்லாமே பிளர் பண்ணிருக்காங்க ஒரு நிமிஷம் பண்ணியாச்சு அப்படி தெரிஞ்சால் அதையும் சார் குகன் சார் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி படத்தில் எல்லாரும் புது புதுபோக நீங்கள் இப்போதான் போஸ்டர் போகிறேன் காளிவங்கட் பக்ஸ் எல்லாரோடையும் விஜய் முருகன் அவர் இருக்கார் அந்த அம்மா மைனா ஏன் அப்புறம் புதுமுகன் சொல்றீங்க சார் டீம் டைரக்ஷன் டீம் பார்த்தீங்கன்னா புதுசு இப்போ நீங்கள் டிஓபி வந்து அவர் மதன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம் கொண்டு வர்றாரு இப்போ டைரக்டருக்கு புதுசு ஆக்டருக்கு புதுசு அப்புறம் நீங்கள் மைக்கேல்கு திரைக்கதை வசன அவருக்கும் இது புதுசு அதனால் லார்ஜராக அவங்களுக்கு தான் முன்னாடி வரணுங்கிறது தான் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு ஆர்டிஸ்ட்டுக்கு இது இவங்க முன்னாடி வரணுங்கிற ஒரு விருப்பம் தான் சார் அப்புறம் நீங்கள் பேசுகிறப்ப பார்த்தா நம்ம தனஞ்சயன் சார் அப்புறம் நம்ம சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி இந்த ஸ்டைலில் இருக்குது அடுத்து திரையுலகத்த ஆளை நினைக்கிறீங்களா ஏன்னா குகன் சார் ஏன்னா நீங்கள் முன்னெல்லாம் முகத்தையே காட்ட மாட்டீங்க எஸ்ஆர் பிரபு சார் ஆஃபி இருந்தாலும் இப்போ இப்போ கொஞ்சம் நாளாக மேடைக்கு வர்றீங்க பேசுகிறீங்க நல்லாவும் பேசுகிறீங்க சினிமாவை ஏதாவது வாழ வைக்கிற பிளான் சார் நன்றி சார் உங்கள் ஆதரவுக்கு ப்ளஸ்ஸிங்ஸ்க்கு நன்றி தேங்க்யூ கரெக்ட் சார் குட் டே சார் இந்த நேம் வந்து எல்லாருக்குமே தெரியும் காலையில் எழுந்தவொன்று குழந்தைங்க கூட பிஸ்கெட் குட் டே குட் டே ப்ரொமோஷனுக்காகவா இல்லை அந்த கம்பெனி எதாவது காசு கொடுத்துருக்கா

இந்த குடியை சம்மந்தமாகவே நிறையா பேசி பேசி பார்த்து இந்த படத்துக்குள்ளே ஒரு தந்தை மகளுக்கான உறவு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அதனால் குழந்தைங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு தலை ஒரு கட்டத்தில் போகும்போது நிறையா அது சம்மந்தமாக போய் சரி ஆங்கில தலைப்பாக இருந்தாலும் இந்த ஒரு படத்தில் எங்கள்ட்ட நாங்களே மன்னிச்சுக்கிட்டு சரி குட் டேன்னு வச்சா கொஞ்சம் குழந்தைங்களுக்கு போய் ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக வச்சிடலாம் டேரெக்ட் சார் இல்லை இன்னைக்கு குடியை பற்றி தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க குடியை தாண்டி எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க இப்போ இருக்க ஜென்ரேஷன் எல்லாமே தள்ளாடி தான் இருக்குது ஆனால் குடினால இல்லை ஏன்னா எல்லாமே போதையில் கஞ்சா போதை அப்படின்னு அந்த அடுத்த கருத்து போயிட்டாங்க இப்போது எல்லாருமே முக்காச்சு டாஸ்மாக பெட்ருப்பா அப்படின்ற அளவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா குடிச்சா நான் அவன் பாட்டு கவர்மெண்ட் படுத்துகிற போகிறான் ஆனால் இவங்க இப்போ இருக்க ஜென்ரேஷன் வர படங்களில் பார்த்திங்கன்னா அதுதான் ஓவராக இருக்குது நம்ம கண் முன்னாடியே தெரியுமே நியூஸ் காலையில் இருந்தவுடனே பார்த்துருப்பீங்களே நிறைய தாலி அறுப்பு நிறைய பேர் கோலை பண்ணுறது ஏன் அதை இது பண்ணல ஏன் குடியே நம்ம கதை தாலி சார் வணக்கம் எழுதி இருக்கீங்களா சார் ஒன்னும் இல்லை சார் மாதவன் சார் வந்து எவனோ ஒரு படம் நடிச்சிருப்பாரு உங்க உங்களோட படமும் அது மாதிரிதான் இருக்கு ஆனா அவர் வந்து குடி இல்லாம சமுதாயத்துல அவர் வந்து ஒரு ட்ரெயின்ல ஓரமா உட்கார வர பிரச்சனைகளை சொசைட்டில ஒரு கோல்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு வாங்குறது ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போவாரு ஆனா அவர் அதுல குடி பழக்கத்தை காமிச்சிருக்க மாட்டாரு நீங்க இதை காமிக்கிறீங்க அன்னைக்கே வந்து குடி இல்லாம வந்து சில விஷயங்கள் பண்றாங்க குடிய வச்சுதான் இதை காமிக்கணுமா அப்படின்னு எதா தோணுச்சு சார் இப்போ குடியை வந்து இது இங்கே வந்து நம்ம நியாயப்படுத்தலை இதில் குடியை நியாயப்படுத்தலை குடிங்கிறது ஒருத்தன் அவன் தன்னோட டெம்பரரியான ஒரு சைலன்ஸ்க்கு அவன் குடிக்கிறான் எல்லாருமே இங்கே எல்லாருமே டெம்பரரியான சைலன்ஸ் தான் குடிக்கிறோம் ஆனால் அந்த டெம்பரரியான சைலன்ஸ் இவனுக்கு நடக்கல எல்லாருக்குமே குடின்னா ஒரு கருத்து இருக்கு இல்லையா இது நீங்கள் பாத்தீங்கன்னா அதோட பாயிண்ட் ஆஃப் வியூ மேபி மாறலாம் அதுக்காக இந்த குடிங்கிற போர்ஷன் வந்து எங்களுக்கு தேவைப்பட்டது மற்றபடி குடி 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 எல்லா குடியும் இதில் சேர்க்க வேண்டாம் இது நீங்கள் பாருங்கள் இது ஒரு தனி குடியாக இருக்கும் கண்டிப்பாக நல்ல குடி தான் இது பாருங்கள் ஸோ கொஸ்டின் டு யூ இங்கே டியூர் டியூர் ரைட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் வாழ்த்துக்கள் முதல்ல சின்ன படங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம் அண்ட் வெற்றிகரமாக இந்த லெவலில் கொண்டு வந்திருக்கிறதுக்கும் பெரிய வாழ்த்துக்கள் எஸ்பெஷலி டு ட்ரீம் வாரியர்ஸ் ஃபார் பேக்கிங் யோ ஃபார் பேக்கிங் த மால் த வே த்ரூ

வந்து பார்க்கும்போது இவர் கேப் எடுத்துட்டு ஓடிட்டாரு தொப்பியை போட்டு உட்காந்து ஒயின் ஷாப்பில் உட்காந்து குடிச்சிட்டு இருந்துருக்கிறாரு அது சொல்லும் போது நமக்கு எப்படி இருக்கும் அது ஆ ஸோ அது வந்து எங்களை இன்ஸ்பைர் பண்ணிச்சு அப்போது நாங்கள் ஃபீல் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது இவர் பார்க்கும் லிட்ரலி பயம்தான் ஒரு மாதிரி ஆனால் இவர்கிட்ட உட்காந்து பேசினோம்னா நான் அப்படி பண்ணியிருக்கேன் எப்படி ஓப்பனாக அடிக்கிறாரு எப்படி அடிக்கிறாருன்னு தெரில நம்மலாம் நம்ம நான்லாம் ரொம்ப நல்ல ஒன்னாட்டு நடிப்பேன் நம்ம எல்லாருமே நடிப்போம் யாரும் இங்கே விதிவிலக்கு இல்லை நான் இவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாரு அது நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்குது இல்லையா இந்த எக்ஸைட்மெண்ட் முடிஞ்ச அளவுக்கு ஆடியன்ஸ்கிட்ட கொடுக்கலான்ட்டு சிலது வந்து சொல்ல முடியாதுங்க சிலது வந்து குடும்ப ஆடியன்ஸ் எல்லாம் வருவாங்க அவங்க சொல்ல முடியாது ஸோ இதை மையப்படுத்தி இவன் இப்படி இருக்கான்னா இவனோட பேக் ஸ்டோரி எப்படி இருக்கும் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் சினிமாக்கான சில இலக்கணங்கள் இருக்கு அதை மக்கள் கொஞ்சம் இருக்காங்க அது இப்போதான் மாறிட்டு வருது மாற்றமும் வேணும் அந்த டெம்ப்ளேட்டும் இருக்கணும் அது எங்கேஜாகவும் இருக்கணும் அப்படின்ட்டு இவருடைய அந்த ஒரு வரியை எடுத்து தான் நம்ம வந்து பல வரிகள் சேர்த்து இந்த கதையாக வந்திருக்கு சார் ஹீரோ சார் சார் பிருத்விராஜ் சார் உங்களுக்கு கேள்வி ஒரு சீன்ல வந்துட்டு சமந்தாவுக்கும் த்ரிஷாவுக்கும் முத்தம் கொடுக்குறீங்க அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டிங்களா இல்ல இப்ப அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்தால் அந்த காட்சியை நீக்கிடுவீங்களா இல்லை சார் நான் ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஆசைப்பட்டுருக்கேன் ஃபஸ்ட்டு அந்த ஒரு சின்ன இயக்கம் இருக்குது பட் பர்மிஷன் கேட்கல சார் இதுக்கப்புறம் நேரில் எங்கேயாவது மீட் பண்ணுற சம இது கிடச்சதுன்னா பர்மிஷன் கேட்டு இல்லை அவங்க ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்களா கண்டிப்பாக தெரிவிக்க மாட்டாங்க சார் ஏன்னா என் வீட்டு பக்கத்தில் ஒருத்தன் டெய்லியும் வந்து இன்னுமே எல்லா ஏரியனுக்கும் கிஸ் பண்ணிட்டு போயிட்டுருப்பாங்க இரவு சார் இது கார்த்திக் நேசா சார் வந்து நிறைய சீன் சொன்னார் அவருடைய அவருடைய வாழ்க்கையிலேருந்து நிறைய வந்து ஸ்கிரிப்ட் சொன்னார்னு பாடலாசிரியரை தவிர அவருக்கு வந்து கதா ஆசிரியராக தறைக்கதா ஆசிரியராக பேமெண்ட் கொடுத்தீங்களா அவர்ட்ட வந்து எம்ஓசிலாம் வாங்குனீங்களா இல்லை பேர் வந்துடுதா டைட்டில் காட்டில் நல்ல பெருமிஷன் அவரே பேமெண்ட் கேட்கலன்னு ஞாபகப்படுத்தி விட்டீங்க பரவாயில்ல இந்த படத்தில் அடிஷ்னல் டையலாக்கும் அவர் பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட் டைமாக இதை தாண்டி நண்பர் நல்ல மனிதர் எங்களுக்கு பேமெண்ட் வாங்கலான்றதுக்காக இதெல்லாம் சொல்ல உண்மையாகவே கார்த்தி வந்து அவ்வளோ ஒரு இந்த படத்துக்கு நிறைய உழைச்சி கொடுத்துருக்காரு ஸோ வரது தமிழ்நாட்டில் நிறைய பேச முடியும் இல்லை எனக்கு திடீர்னு ஒரு ஞாபகம் கொஞ்சம் மனைவி இப்போ தான் குறிஞ்ச குறிஞ்சது அனுப்பிச்சிருந்தாங்க குட் டே வந்து என்னுடைய நூறாவது படம் ஆமாம் நூற்றி எழுபதாவது பாடல் அந்த மின்மினிய ராசாத்தி இந்த நேரத்தில் அதிகம் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன் வாழ்த்துக்கிட்டு அடிச்ச படம் குட்டியில் குட்டியை தான் எனமே ஆமாம் ஓகே சார்